ஜோதிட பரிகாரங்கள் பலனளிக்க என்ன செய்ய வேண்டும்? பரிகாரங்களை நம்பிக்கையுடன் முழுமையாக செய்ய வேண்டும். பரிகாரங்களில் முதன்மையானது பித்ருதோஷ நிவர்த்தி. ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து இறந்த முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையாமல் அதனால் ஏற்படும் பிரேத சாபம் உள்ளதா என தெரிந்து கொள்ள வேண்டும். பரிகாரம் செய்ய வேண்டும். இறந்தது கன்னியா, சுமங்கலியா, பிரம்மச்சாரியா மற்றும் துர்மரணமா என தெரிந்து அதற்கு ஏற்ப தில ஹோமம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் மட்டும் செய்தால் போதாது. மாந்தி என்கிற கிரகம் ஜாதகத்தில் உள்ள நிலையை வைத்து பித்ருசாபம் மற்றும் செய்வனை கோளாறு உள்ளதா என்று கண்டுபிடித்து தக்க பரிகாரம் செய்ய வேண்டும். திருமணத்தடை அல்லது தாமதம் ஏன்? திருமணத்தடைக்கு முதன்மையான காரணம் பித்ரு தோஷம். இரண்டாவதாக களத்திரகாரகன் என்னும் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கிருத்திகை, திருவாதிரை, கேட்டை, மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் நின்றால் திருமணம் தாமதப்படும். செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம் என்பதை மட்டுமே கருத்தில் எடுத்து கொள்ளக்கூடாது. குல தெய்வ வழிபாடு. இரண்டாவது குல தெய்வ வழிபாடு. குல தெய்வம் என்கிறபோது அந்த தெய்வம் முருகனாகவோ பெருமாளாகவோ இருக்க முடியாது. குல தெய்வம் ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்க வேண்டும். விவாகரத்துகளுக்கு காரணம் என்ன? நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காமல் வது, வரன் இவர்களின் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை ஆராய வேண்டும். செவ்வாய் தோஷத்தை பற்றிய சரியான அடிப்படை என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். திருமண மண்டபம் கிடைக்கும் நாளில் பெண்ணின் மாதவிடாய் நாளாக இருப்பின் அதை தவிர்க்க மாத்திரைகளை உண்ணக்கூடாது. திருமணம் வியாழக்கிழமையில் நிகழ்த்தக்கூடாது. வெள்ளிக்கிழமை, ஞாயிறு கிழமைகளில் திருமணம் நடந்தால் சாந்தி முகூர்த்தம் வேறொரு நாளில் நடத்த வேண்டும். வறுமை நீங்கி செல்வம் தழைக்க எளிய வழிபாடு. தேவார பதிகத்தில் உள்ள இடரினும் தளரினும் என்ற பதிகத்தினை தினசரி படிக்கலாம். வள்ளி திருமணம் புத்தகம் படிக்கலாம் அல்லது ஒலிபதிவு வடிவில் கேட்கலாம். வீடு மற்றும் அலுவலகத்தில் உள்ளவர்களுடன் சுமூகமான உறவுக்கு சிறிது மறிக்கொழுந்தை கழுத்தில் உள்ள செயினில் கட்டி கொண்டால் நண்பர்கள் உறவினர்களுடன் உறவு சுமூகமாக இருக்கும். ஆண்கள் மறிக்கொழுந்து சென்று உபயோகிக்கலாம். காரியங்களில் வெற்றி பெற கசகசாவை நன்றாக பொடி செய்து சிறிதளவு நெற்றியில் அணிந்து செல்ல காரியம் வெற்றியாகும். செல்வம். சுக்கிரன் என்கின்ற கிரகம் சந்திரன், ராகு, சனி ஆகிய கிரகங்களின் நட்சத்திரத்தில் ஒரு ஜாதகத்திலிருந்தால் பணம் எவ்வளவு சம்பாதித்தாலும் செல்வர் தங்காது. இதற்கு பரிகாரமாக கன்னியாகுமரி அருகே உள்ள விஜயாபதி என்கிற கிராமத்திலுள்ள மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நவாபிஷேகம் செய்தால் பலன் கிடைக்கும்.
மாற்றுத்திறனாளிகள் வெற்றி பெற. மாற்றுத்திறனாளிகள் வெற்றி பெற யமகண்ட நேரத்தில் நந்திக்கு முன்னால் 48 நாள் நெய் தீபம் ஏற்றவும். வீட்டில் எதிர்மறை கதிர்வீச்சு நீங்க வெள்ளெருக்கு வேரினால் செய்த விநாயகரை ஒவ்வொரு அறையிலும் வைக்கவும். தினசரி மாலை வேளையில் மருதாணி விதையும் வெண்கடுகும் சாம்பிராணியுடன் கலந்து புகை போடவும்.